Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவதற்கு. இன்றைக்கி ஒரு வழக்கு ஒரு சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதாவது நிலத்தகராறை வந்து காவல் நிலையத்தில் வந்து போலீஸார் வந்து அஹ், விசாரிக்க முடியுமா, அதை வந்து சமரசம் செய்து வைக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு வந்திருக்கு. அதுக்கு வந்து அது எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ் ஹைகோர்ட்டில் வந்து வழக்கு. அதுக்கு என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதிரி இரு தரப்பினருக்கும் பார்த்தீங்கன்னா இடையே ஏதேனும் நிலத்தகராறு இருந்தால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு சிவில் நடைமுறை சட்டத்தின் பிரிவு ஒம்பது மற்றும் பதினைந்தின் கீழ், அதாவது Civil Procedure Code section nine and fifteen படி அஹ், சிவில் நீதிமன்றங்கள் அந்த தகராறை வந்து ஏற்கும் அதிகாரம் பெற்றவை என்றும், எனவே பார்த்தீங்கன்னா சமரச தீர்வு என்ற பெயரில் போலீசாரின் தலையீடு அஹ், தவிர்க்கப்பட வேண்டுமென நீதிமன்றம் வந்து தெளிவாக கூறியுள்ளது. எதற்காக போலீசார் ச- தலையிடக்கூடாது சமரசத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஹ், அது ஒரு ஒரு கட்ட பஞ்சாயத்தாக ஒரு தலை பட்சமாக, அதாவது பயாஸ்னு சொல்லுவாங்க, ஒரு தலை பட்சமாக போக வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு காரணமும், அதாவது police should refrain from entering into the land dispute under the guise of amicable settlement அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆந்திர பிரதேஷ் ஹைகோர்ட் வந்து இதை இந்த வழக்கை வந்து W P number thirteen zero eight six of twenty twenty five அப்படிங்கிற ஒரு வழக்கில் வந்து இந்த தீர்ப்பை சொல்கிறாங்க. போலீஸார் வந்து சிவில் வழக்குகளை விசாரிக்கவோ சமரசம் செய்யவோ அதிகாரம் கிடையாது, அது வந்து ஒரு குற்றம் அப்படிங்கிறத வந்து அஹ், நீதிமன்றம் வந்து உயர் நீதிமன்றம் சொல்லுகிறது. நன்றி, வணக்கம்.